ஏ ஹாய் கைஸ், வழக்கம் போல நம்ம படத்தை பார்க்காம இன்னைக்கு டிஃப்ரெண்டா உங்களுக்காகவே தேடி கண்டுபிடிச்சி 2022 வெளிவந்த ஹாரரும் மிஸ்ட்ரியும் கலந்த ஃப்ரம்ங்கிற சீரீஸை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு விசித்திரமான கிராமத்துல 6 மணி ஆயிடுச்சுன்னா அந்த ஊர் மக்கள் எதுக்காகவோ பயந்து வீட்டுக்குள்ள போய் கதவு சாத்திப்பாங்க. பட் அவங்க மூடின கதவு வந்து யாராவது உதவின்னு தட்டினா கூட நைட் நேரத்துல திறக்க மாட்டாங்க. ஆனா அந்த கிராமத்துல அப்படி என்ன இருக்கு ஏது இருக்குன்ட்டு அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களுக்கே தெரியாது. ஆனா நைட் டைம்ல யாராவது வெளியே போனா அவங்க மறுநாள் காலையில இறந்து போய் பணமா இருப்பாங்க. அப்படிதான் இந்த கிராமத்துக்கு வழி மாதிரி ஒரு ஃபேமிலி வரும். பட் அந்த ஃபேமிலி இந்த கிராமத்துக்கு வந்துட்டு வெளியே போலான்னு போனா அவங்க டைம் லூப்ல மாட்டிக்கிட்டாங்க. அவங்க கிராமத்தை விட்டு வெளியே போனாங்களா இல்லையான்ட்டு நம்ம பார்க்கலாம். சரி, படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டு பெல் அடிச்சு விட்டுருங்க. அப்பதான் நாங்க எப்பப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றோமோ உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். அப்படியே சோசியல் மீடியாலாம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் SP movie talk. இந்த சீரியஸோட ஸ்டார்டிங் சீனிலே பெரிய காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு கிராமத்தை காட்டுறாங்க. ஒருத்தர் மணி அடிச்சுட்டு போறாரு இல்லையா, இவரு தான் நம்ம படத்தோட ஹீரோ. நம்ம ஹீரோ வந்து அந்த கிராமத்தோட ஷெரீஃபா இருக்கான். அந்த கிராமம் கொஞ்சம் கொஞ்சமா இருட்டாகிறதால கையில ஒரு பெல் அடிச்சுக்கிட்டு 6 மணி ஆயிடுச்சு, இருட்டாயிட்டே வருது, சீக்கிரமா எல்லாரும் வீட்டுக்குள்ள போங்கன்ட்டு சொல்லிக்கிட்டே போறாப்ல. இவர் அடிக்கிற பெல் சத்தத்தை கேட்டு மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வெளியில விளையாடுற பிள்ளைகளை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. அது மட்டும் இல்லாம அதே கிராமத்துல ஒரு ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டல்ல 2 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பெல் சவுண்ட் கேட்டதும் அந்த ஹோட்டலோட ஓனர் லேடி சாப்பிட்டுட்டு இருந்தவங்கள டைம் ஆயிடுச்சு, நீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பாதி சாப்பாடு எடுத்து அவங்களையும் பாதியில எழுப்பி எல்லாரையும் வெளியே அனுப்புறாங்க. அப்படி அவங்க எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு அங்க ஒரு கல் இருக்கும், அதையும் தடவி பார்த்துட்டு உள்ள போறா. இப்ப அதே சமயத்துல நம்ம ஹீரோ ஷெரீஃபா இருக்காரு இல்லையா, அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கான். அந்த அசிஸ்டன்ட் வந்து அவனோட வயசான அப்பா கூட செஸ் விளையாடிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து கரெக்டா அந்த இடத்துக்கு கிறிஸ்டிங்கிற ஒரு பொண்ணு வரா. அந்த பொண்ணு வந்து ஒரு டாக்டரா இருக்கா. அவ வந்து அந்த அசிஸ்டன்டோட அப்பா கிட்ட இருட்டாயிட்டே வருது, நம்ம சீக்கிரமா போயாகணும்னு சொல்ல, அவரும் இல்ல என்னால வர முடியாது, நான் கேமை சீரியஸா விளையாடிட்டு இருக்கேன், இப்போதைக்கு என்னால வர முடியாதுன்னு சொல்ல, இல்ல நீங்க வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு எப்படியோ பேசி கூட்டிட்டு போயிடுறா. இந்த அசிஸ்டன்டோட அப்பாவை அவ நல்லா தான் பாத்துக்கிறா. அதனால தான் என்னவா அவளை இவன் லவ் பண்ண ஆரம்பிச்சாடுறான். ஆனா இவன் லவ் பண்றது வந்து அவளுக்கே தெரியாது. அவளுக்கு தெரியாம சொல்லாம வச்சிருக்கான். அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி இங்க நம்ம ஹீரோ கிட்ட வரான். நம்ம ஹீரோவை பார்க்க வந்ததுமே என்னடா எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணி உள்ள அனுப்பிட்டியா, ஒருத்தர் கூட வெளியே இல்லையான்னு கேட்க, இல்ல எல்லாரும் அவங்க வீட்டுக்குள்ள அனுப்பிட்டேன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோவும் சரிடா நீ வீட்டுக்கு போ, நாளைக்கு காலையில நம்ம மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு போஸ்ட் ஆபீஸ்க்குள்ள வரான். இந்த போஸ்ட் ஆபீஸ்ல தான் நம்ம ஹீரோ தங்கி இருக்கான் போல. அப்படி நம்ம ஹீரோ உள்ள போகும்போது அங்க இருக்கிற ஒரு போர்டை பார்த்துட்டு போறான். அந்த போர்டுல வந்து என்ன எழுதிருக்குன்னா, கடந்த 96 நாட்களா எந்த ஒரு சம்பவமும் நடக்கலன்ட்டு எழுதிட்டு இருக்கு. எதுக்கு இது மாதிரி எழுதி வச்சிருக்காங்க, இவங்க எல்லாம் இருட்டாச்சுன்னா எதுக்கு வீட்டுக்குள்ள போய் கதவு சாத்திக்கிறாங்கன்னு தெரியலையே. இப்ப அதே சமயம் ஒரு பார்ல ஒருத்தன் குடிச்சு மட்டையாகி கிடக்குறான். அவன அந்த பாரோட ஓனர் வந்து ஏன்டா நீ இன்னும் கிளம்பலையா, 6 மணி ஆச்சுடா, சீக்கிரமா எழுந்து கிளம்புன்னு சொல்ல அவன் வந்து ஃபுல் போதையில இருக்கான். இப்ப அந்த சீனை கட் பண்ணா பார்ல ஒருத்தன் உளுந்து கிடந்தான் இல்லையா, அவனோட ஃபேமிலியை காட்டுறாங்க. எங்க புருஷங்காரன் சீக்கிரமா வரலையே, அப்பா சீக்கிரமா வரலையேன்ட்டு பொண்டாட்டியும் புள்ளியும் எங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ஊரு இருட்டா வேற ஆயிடுச்சு, சரி எங்கேயாவது பாதுகாப்பா தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அம்மாவும் புள்ளியும் உள்ள போய் கதவு சாத்திக்கிறாங்க. கதவு ஜன்னல்னு வெளியே காத்து கூட வராத மாதிரி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க.
அந்த நேரத்துல இந்த குட்டி பொண்ணு வந்து தன்னோட அப்பாக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்ட்டு கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க, அப்ப அந்த பொண்ணோட ரூம் ஜன்னலுக்கு வெளியில இருந்து யாரோ ஜன்னலை தட்டுற சத்தம் கேக்குது. இந்த குட்டி பொண்ணு யாருன்னு கேட்க, பாப்பா நான் தான் உன்னோட பாட்டி, உன்னை பார்க்க வந்திருக்கேன், ஜன்னலை திறன்னு சொல்ல, அதுக்கு இந்த குட்டி பொண்ணும் இல்ல அம்மா விண்டோவை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அப்படி மீறி திறந்தானா என்னதான் திட்டுவாங்க அப்படின்னு இந்த குட்டி பொண்ணு சொல்றா. அதுக்கு வெளியில இருந்து அந்த பாட்டி என்ன பதில் சொல்லுதுன்னா, இல்லம்மா நீ விண்டோவை திற, நீ விண்டோ திறந்ததை உன்னோட அம்மாக்கு தெரியாம நம்ம பாத்துக்கலாம்னு சொல்ல, இந்த குட்டி பொண்ணு ஸ்கிரீனை இழுத்து பார்த்துட்டு உங்களை பார்த்தா என்னோட பாட்டியை பார்த்த மாதிரி தெரியலையேன்னு சொல்றா. இல்லம்மா அப்படிதான் இருக்கும், நான் தான் உன்னோட சொந்த பாட்டி, சீக்கிரமா விண்டோவை தர, உன்னை பார்த்துட்டு போலான்னு எவ்வளவு ஆசையோட வந்திருக்கான்னு சொல்லுது. அந்த நேரம் பார்த்து அந்த குட்டி பொண்ணோட அம்மா அந்த இடத்துக்கு வந்து விண்டோவை திறக்காதமான்னு கத்திக்கிட்டு ஓடி வரா. ஆனா இந்த குட்டி பொண்ணு அதுக்குள்ளேயும் திறந்துடுறா. திறந்ததும் அந்த பாட்டி கொடூரமான பேயா மாறி வீட்டுக்குள்ள வர, மறுநாள் காலையில ஒரு ஃபேமிலியை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இவங்களுக்கு ஒரு பொண்ணும் பையனும்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஹாலிடேவை என்ஜாய் பண்றதுக்காக ஒரு ட்ரிப் மாதிரி போயிட்டு இருக்காங்க. இவங்க பேரெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹஸ்பண்ட் பேரு வந்து ஜிம்மு, பொண்டாட்டி பேரு வந்து ஜெசிகா, பொண்ணு பேரு ஜூலி, பையன் பேரு ஈத்தர். என்னடா இவங்க பேரெல்லாம் சொன்னா எங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். ஆனா போக போக ஒவ்வொரு கேரக்டரும் அந்த கேரக்டரோட நேமும் நம்மளோட மூளையில ஈஸியா பதிஞ்சிரும். இப்ப இந்த சீனை கட் பண்ண அடுத்த சீன்ல இந்த பார்ல குடிச்சிட்டு மட்டையாய் கிடந்தவன் தெளிவாகி எழுந்து வீட்டு பக்கமா வரான். அப்படி வீட்டு பக்கமா வந்து பார்த்ததும் அவன் வீட்டுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் நின்னுட்டு இருக்காங்க. இவன் வந்திருக்கான்னு தெரிஞ்சு நம்ம ஹீரோ வெளியே வந்து, ஏன்டா புறம்போக்கு குடிச்சு முடிச்சிட்டு வீட்டுக்கு வர வேண்டியது தானே அப்படின்ட்டு கன்னத்திலே பலார் பலார்னு நாலு விட்டு, வாடா வீட்டுக்குள்ள வந்து பாரா, உன்னோட பொண்டாட்டி பிள்ளைங்களாம் எந்த நிலைமையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இழுத்துட்டு போய் காட்டினா அந்த காட்சியே கொடூரமா இருக்கு. அந்த பொண்டாட்டியோட நெஞ்ச பொளந்து உள்ள இருக்கிற எல்லா ஆர்கான்ஸையும் அந்த பேய் தின்னுட்டு போயிருக்கு. அந்த பொண்டாட்டியை மட்டும் தான் அப்படி பண்ணிருக்குன்னு பார்த்தா பாவம் அந்த குழந்தைய கூட பண்ணிருக்கு. இதெல்லாம் பார்த்து அந்த புருஷங்காரன் கதறி அழுதுகிட்டு இருக்க, நம்ம ஹீரோ இதெல்லாம் உன்னாலதான்டா, நீ செத்து தொலைஞ்சிருன்னு சொல்லிட்டு அவனோட தலையில கண்ணை வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்காரு. இப்ப அதே சமயம் நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக இந்த ஊர்ல இருக்கிற சர்ச்சோட ஃபாதர் வராரு. அவர்கிட்ட நம்ம ஹீரோ மறுபடியும் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு போய் பாருங்கன்னு சொல்லிட்டு கீழே பார்த்தா, இதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்ல கல்லை பார்த்தோம் இல்லையா, அந்த கல்லு கீழே விழுந்து கிடக்கு. இப்ப அதே சமயம் இங்க ஜிம்மும் ஜெஸியும் பேசிட்டே போயிட்டு இருக்கும்போது நடு ரோட்ல ஒரு பெரிய மரமா விழுந்து கிடக்கும். அதனால இந்த மரத்தை நகர்த்தவும் முடியாது, இதை தாண்டி போகவும் முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க முழிச்சுக்கிட்டு இருக்க, திடீர்னு அந்த இடத்துக்கு மேல காக கூட்டங்கள் எல்லாம் கரைச்சிக்கிட்டு இருக்குங்க. இதை பார்த்துட்டு ஜெசிகாவும் இந்த இடத்துல ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கு, வாங்க வேற வழியில போயிருவோம்னு சொல்லிட்டு ஜிம்மையும் பசங்களையும் கூட்டிக்கிட்டு வேனுக்குள்ள போறாங்க. இவங்க வண்டியை திருப்பிட்டு வேற ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்க நம்ம ஹீரோ வந்து அந்த கிராமத்திலே காலனி மாதிரி ஒரு இடம் இருக்கும். அங்க போயிட்டு அந்த காலனியோட லீடர் லேடி கிட்ட நான் இந்த மாதிரி என்னோட பையனை பார்க்கணும், என்ன பார்க்க அலோவ் பண்ணுங்கன்னு சொல்ல, இல்ல அதெல்லாம் பார்க்க முடியாது, இந்த இடத்தை விட்டு முதல்ல நீ கிளம்புன்னு சொல்றா. நம்ம ஹீரோவும் கெஞ்சி கேக்குறான். அந்த லேடியும் மனசு இறங்கி சரி வா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய பில்டிங் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. சொல்ல போனா இந்த காலனியும் அந்த கிராமத்துல தான் இருக்கு. இவங்களும் இருட்டாயிடுச்சுன்னா வெளியே வர மாட்டாங்க. அந்த கிராமத்துல இருக்கிறவங்க ஒரு கம்யூனிட்டியாவும் இந்த காலனில இருக்கிறவங்க ஒரு கம்யூனிட்டியாவும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால இவங்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் அமைச்சு அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. அந்த கிராமத்துல இருக்கிறவங்க இவங்க கூட சேர மாட்டாங்க, இவங்க அவங்க கூட சேர மாட்டாங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோவோட பையனை காட்டுறாங்க.
அவன் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் போல ஒரு பொண்ணு அப்படியே அச்சசலா வரைஞ்சுக்கிட்டு இருக்கான். வரைஞ்சு முடிச்சிட்டு நம்ம ஹீரோட பையன் அந்த பொண்ணை பார்த்து, நீ ரொம்பவும் அழகா இருக்க, ஒரு கவிதை மாதிரியே இருக்க, இந்த இடம் என்ன அழகாவா இருக்கு, நீ இருக்கிறதாலதான் இந்த இடமே அழகா இருக்குன்ட்டு சும்மா ஊதி தள்ளிக்கிட்டு இருக்கான். கரெக்டா அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துடுறான். நம்ம ஹீரோவை பார்த்து தான் அந்த பொண்ணு ஓடி போய் கட்டி பிடிச்சி, ஏன் இப்பெல்லாம் காலனிக்குள்ள வரமாட்டேங்கிறீங்க, அடிக்கடி வந்துட்டு போலாம்லன்னு சொல்லிட்டு நீங்க பேசிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறா. அப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட பையன்கிட்ட இந்த மாதிரி மறுபடியும் சம்பவம் நடந்துருச்சுடா, அந்த சம்பவத்துல ஒரு குட்டி பொண்ணு அந்த பொண்ணோட அம்மாவும் இறந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்றீங்கன்னு அந்த பையன் கேக்குறான். அது இல்லடா, எனக்கு உன்னோட உதவி தேவை, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணினா மிச்சம் இருக்கிற கொஞ்சம் உயிரையாவது நம்ம காப்பாத்தலாம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்ல, அதுக்கு ஹீரோவோட பையனும் இல்ல என்னால மறுபடியும் அந்த இடத்துக்கு வர முடியாது, தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல இருந்து கோவமா கிளம்புறாப்ல. இப்ப அதே சமயம் வேன்ல சுத்திக்கிட்டு இருக்கிறவங்கள காமிக்கிறாங்க. அவங்க எவ்வளவு தூரம் போயிட்டே இருந்தாலும் அவங்களால ஹைவேவை ரீச் பண்ண முடியல. அதனால வேற ஒரு ரூட்ல வளைஞ்சு நம்ம ஹீரோவோட கிராமத்துக்கு வந்துடுறாங்க. அங்க வந்து பார்த்தா அந்த இறந்து போன அம்மா பொண்ணுக்கு ஊர் மக்களால சேர்ந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நம்ம ஜிம் அவங்கள பார்த்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு வரவங்க கிட்ட எல்லாம் ஹைவேக்கு எப்படி போகணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா இவன் பேசினது எதுவுமே அவங்க காதுல வாங்கிக்காம போயிட்டு இருக்காங்க. கடைசியில தான் நம்ம ஹீரோ ஜிம்மை பார்த்துட்டு, நீங்க இந்த ஊருக்கு புதுசா இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறான். அதுக்கு ஜிம்மு இந்த மாதிரி நாங்க வழி தவறி வந்துட்டோம், ரொம்ப நேரமா வந்துகிட்டே இருக்கிறதால ஹைவேக்கு எப்படி போகணும்னு தெரியலன்னு கேக்குறான். அதுக்கு ஹீரோவும் இந்த பக்கமா நேரா போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஹைவேவை ரீச் பண்ணிடுவீங்கன்னு சொல்ல, இவ்வளவுதானா இது தெரியாம போச்சேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு நேரா கிளம்புறாங்க. அப்படி இவங்க நேரா போயிட்டே இருக்கும்போது மறுபடியும் அதே கிராமத்துக்கு வந்துடுறாங்க. என்ன மறுபடியும் அதே கிராமத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஜெசி வந்து என்ன மறுபடியும் you turn போட்டு திரும்பிட்டியா அப்படின்ட்டு கண்ணா பின்னாடி திட்டி விடுறா. இல்ல இல்ல நேரா தான் போயிட்டு இருக்கேன், ஆனா மறுபடியும் எப்படி இந்த கிராமத்துக்கு வந்தோம்னு தெரியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே கிராமத்துக்கு வந்துடுறாங்க. என்ன நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி தானே நேரா போனோம், ஆனா மறுபடியும் அதே கிராமத்துக்கு எப்படி வராங்கன்னு சொல்லிட்டு இவங்க போற வழியில அதே கிராமத்தை சேர்ந்த சாராங்கிற பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கா. சரி அவகிட்டயாவது கேட்கலாமேன்னு கூப்பிட்டா இவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காம அவ பாட்டுக்கு நேரா நடந்து போயிட்டே இருக்கா. சரி இந்த பக்கமா போனா வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துல வேற ஒரு ரூட்ல வளைஞ்சு போறாங்க. அதே சமயம் இங்க நம்ம ஹீரோவும் அசிஸ்டன்ட் பையனும் இருட்டா வேற ஆக போகுது. அந்த ஃபேமிலி இன்னுமே அந்த வேன்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தடுக்கிறதுக்காக அந்த வேனை பஞ்சர் பண்றதுக்கு அவங்க போற ரோட்ல ஆணிய போட்டு விடுறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் ஜிம் வேனை ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்கும்போது எதிரில் கட்டுப்பாட்டை மீறி ஒரு கார் வேகமா வந்துகிட்டு இருக்கு. அதை பார்த்து நம்ம ஹீரோ வளைச்சு காட்டுக்குள்ள விட்டுறாரு. காட்டுக்குள்ள வேகமா போன வேன் வந்து கவுந்துருது. அதனால அங்க பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆக நம்ம ஹீரோ எங்க இருக்கிறான்னு பார்த்தா மரத்தோட இடுக்குல இருக்கான். பொண்ணுக்கும் பொண்டாட்டிக்கும் பெருசா அடிபடல, ஆனா அந்த குட்டி பையனுக்கு மட்டும் தொடையில பெருசா ஒரு கம்பி குத்தி இருக்கு. நல்ல வேளை அவன் மயக்கத்துல இருக்கிறதால கத்தாம இருக்கான். அதே சமயம் இங்க அந்த கார்ல இருந்து ஒருத்தன் இறங்குறான். அவனோட தலையில அடிபட்டு ரத்தம் பொல பொலன்னு ஊத்திக்கிட்டு இருக்கு. அவன் தட்டு தடுமாறி நம்ம ஹீரோ கிட்ட போய் உதவி கேட்கறான். அங்க பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என்னோட ஃப்ரெண்ட் அதுல மாட்டிக்கிட்டான், போய் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் இந்த பயலை அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக சொல்றான். ஒரு பக்கம் நம்ம ஹீரோவும் அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கான். அதே சமயம் இங்க அந்த தலையில அடிபட்ட பயல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து அவனுக்கு கிறிஸ்டி தான் ட்ரீட்மெண்ட் பண்றா. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு போயிடுறாப்ல. அப்படி போய் அந்த கார்ல இருக்கிறவனை பார்த்தா பயபுலைங்க போதையில இருந்ததுங்க போல. போத ஆசாமி ஒருத்தன் கார்ல இருந்து இறங்கி நிக்க முடியாம நின்னுட்டு இருக்கான். அவனை நம்ம ஹீரோ கையோட சேர்த்து கார்ல கட்டி போட்டு இன்னும் இங்க ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கான்ட்டு காட்டுக்குள்ள போய் பாக்குறான். அங்க போய் அந்த வேன்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு கவலைப்படாதீங்க நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையா வெளியில கூட்டிட்டு வந்து போறாப்ல. அதே சமயம் எங்க அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு போறதுக்காக கிறிஸ்டி, சர்ச்சோட ஃபாதர், அசிஸ்டன்ட் இவங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது நம்ம ஹீரோவோட பையனை பார்த்து, டேய் எல்லாரும் அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு போயிட்டு இருக்கோம், உங்க அப்பாவும் அங்கதான் இருக்காங்க, வாடா போலான்னு கூப்பிடுறாங்க. இவனும் ஆரம்பத்துல வரலன்ட்டு மறுக்கிறான். கடைசியில மனசு கேட்காம கார்ல ஏறி கிளம்புறான். அப்படியே இந்த பக்கம் ஆக்சிடென்ட் ஆகி தலையில அடிபட்டவனுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு அவனை ஒரு பெட்ல படுக்க வச்சிருக்காங்க. இங்க இருந்தவங்க எல்லாரும் அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு போனதால அந்த ஹாஸ்பிட்டல்ல யாருமே இல்ல. சோ அந்த இடத்துக்கு சாராங்கிற பொண்ணு வரா. அடிபட்டவனை பார்த்து பேசிட்டு முத்தங்கித்தெல்லாம் கொடுத்துட்டு நல்லா தான் பேசிட்டு இருக்கா. போன ஜென்மம் பகையா என்னவோ தெரியல, அங்க இருக்கிற ஒரு எக்யூப்மெண்ட் எடுத்து அவனோட கழுத்திலே ஒரே சொருகு. பயபோல அங்கே துடிச்சு இறந்து போயிட்டான். அந்த சீனை கட் பண்ணா இந்த பக்கம் அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு வராங்க. அப்போ கிறிஸ்டி வந்து நம்ம ஹீரோ கிட்ட அந்த குட்டி பையனோட தொடையில கம்பி நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கிறதால அதை எடுக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும்னு சொல்ல, இதை கேட்டதும் நம்ம ஹீரோ ஒரு மணி நேரமா, அதுக்குள்ள இந்த இடமே இருட்டாயிருமே, சரி அந்த குட்டி பையனை காப்பாத்துறதுக்காக நம்ம ரிஸ்க் எடுத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு ஜிம்முக்கிட்டையும் ஜெஸ்ஸிக்கிட்டையும் நீங்க 3 பேரும் உடனே இந்த இடத்தை விட்டு கிளம்புங்க, உங்க பையனை காப்பாத்தி நாங்க கூட்டிட்டு வரோம்னு சொல்ல, அதுக்கு அவங்களும் எங்க பையனை விட்டு நாங்க எதுக்கு போனோம், நாங்க போக மாட்டோம்னு அடம் பிடிக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, உங்களுக்கு இங்க நடக்கிற சம்பவத்தெல்லாம் புரிய வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்ல, சீக்கிரமா இந்த இடத்தை விட்டு கிளம்புங்க, எப்படியாவது உங்க பையனை நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னதும் சரி ஓகே பையன் நல்லா இருந்தா போதும்னு சொல்லிட்டு ஜிம் வந்து அவனோட பொண்டாட்டியும் பொண்ணையும் அங்க இருக்கிறவங்களோட அனுப்பிட்டு அங்கே இருந்துக்கிறான். அதே சமயம் இந்த பக்கம் இருட்டா வேற ஆயிடுது. அங்க நடக்கிற கொடுமையை பாத்தீங்கன்னா இவங்க காரை ஓட்டிக்கிட்டு வராங்க. நம்ம ஹீரோவும் அசிஸ்டன்ட் பையனும் பஞ்சர் பண்றதுக்காக ஆணியை போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல கார் ஏறி டயர் பஞ்சர் ஆக எல்லாரும் பயந்துகிட்டு இருட்டாயிடுச்சு, அதுங்க வந்துரும், கார் வேற பஞ்சர் ஆகி கிடக்கு, எப்படி இந்த இடத்த விட்டு போறதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் நம்ம ஹீரோவோட பையன் வந்து இங்கதான் பக்கத்துல காலனி இருக்கு, அதுல போய் இன்னைக்கு நைட்டு நம்ம தங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போறான். அதே சமயம் இந்த பக்கம் அந்த குட்டி பையனை காப்பாத்துறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ வந்து அவங்க கிட்ட இருக்கிற ஒரு கல்லை எடுத்து அந்த வேன்ல மாட்டி விடுறான். இதை பார்த்து ஜிம்மோ, நீங்க எதுக்கிட்டே இருந்தோ எங்களை காப்பாத்த முயற்சி பண்றீங்க, அது மட்டும் இல்லாம உங்களோட முகத்தை பார்த்தா ரொம்பவும் பயந்த மாதிரி இருக்கு, எதை பார்த்தா அப்படி பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியலன்னு கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கே தெரிய வரும்னு சொல்றான். அந்த நேரம் பார்த்து இந்த குட்டி பையனும் மயக்கத்திலிருந்து முழிச்சிக்க வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த வேனை சுத்தியும் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள யாரோ கொடூரமா கத்துற சவுண்ட் கேக்குது. நம்ம ஹீரோ அந்த வேனோட கண்ணாடி வழியா வெளியே பார்த்தா இந்த வேனை சுத்திய மனுஷ உருவத்துல கொடூரமான பேய்கள்லாம் நின்னுகிட்டு இருக்குங்க. அண்ட் இந்த வேனையே பாத்துக்கிட்டு இருக்குங்க. அப்படியே இந்த சீரியஸோட முதல் எபிசோட முடிக்கிறாங்க. அடுத்ததா என்ன நடந்துச்சுன்னு தெரியணும்னா நம்ம சேனலோட கனெக்ட்ல இருங்க. அது மட்டும் இல்லாம நான் வீடியோஸ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்லோட் பண்ணுவேன். அப்படி தினமும் இந்த சீரியஸோட எபிசோட் வேணும்னா இந்த வீடியோக்கு எவ்வளவு ரெஸ்பான்ஸ் வருதோ அதை வச்சுதான் என்னால வீடியோவே அப்லோட் பண்ண முடியும். அண்ட் யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி, நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். நான் உங்கள் SP movie talk.